நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நான் கீழே விழுந்துருவனோன்னு எனக்கு பயம் இருக்கும். ஆனா உண்மையிலே கீழே விழுந்துட்டீங்கன்னு வைங்க, பயம் இருக்காது, வலிதான் இருக்கும், பயம் இருக்காது. சம்பவம் நடக்கும் பொழுது அந்த சம்பவத்தினுடைய கான்சிக்வன்ஸை தான் நம்ம அனுபவிப்போமே தவிர பயம் என்பது எப்பொழுதுமே இருக்காது. அதாவது இந்த கணத்துல நீங்க முழுமையா வாழும் பொழுது ஒரு மனிதனுக்கு பயமே இருக்காது. அடுத்த கணத்தை பத்தி சிந்திக்கும் போதுதான் பயமே வருது. Fear means it is about the future. நல்லா புரிஞ்சுக்கணும். பிரசன்ட்ல இருக்கிறதுல பயம் இருக்காது. நாளைக்கு என்ன ஆகுமோன்னு பயம், இப்ப என்ன ஆகுமோன்னு பயம். இப்பதான் இருக்கியா குத்துக்கல்லு மாதிரி, என்ன பிரச்சனை? இந்த கணத்துல வாழுங்க, ஃபியூச்சர் கரெக்டா இருக்கும். ஃபியூச்சரை பத்தி பயந்தீங்கன்னா பயந்த மாதிரியே நடக்கும். ஃபியூச்சரை பத்தி கவலையே படாதீங்க. இந்த கணத்துல முழுமையா இருந்து என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே போங்க, ஃபியூச்சர் பிரமாதமா இருக்கும்.